வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க வல்லாரக்கீரையை கட் பண்ணி தான் நம்ம கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். வல்லாரக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா சிறுக கட் பண்ணி எடுத்துக்கணும். எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, கதிருக்கு வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆகுது அப்படிங்கிறதுனால நான் இந்த முறை கட் பண்ணாமல் அப்படியே போட்டு அவிச்சு கூட்டு மாதிரி செஞ்சிட்டேன். அதுவும் வல்லாரக்கீரையில் மல்லாட்டத்தூள் இல்லை தேங்காய் பொடி இதெல்லாம் போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செய்ய போகிறேன். அதுவும் பொரியல் மாதிரி கூட்டு மாதிரி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். பாசி பருப்பு போட்டோம்னா கூட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்புமே நல்லா இருக்கும். பாசி பருப்பு வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால துவரம் பருப்பு இருந்தது, அதை மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு இப்போ வேக போட்டுட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெந்துட்டுருக்கு. கதிர் வேறு அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. டெய்லி அப்படியே தாங்க சாப்பாடு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு கிளம்புவான். அவனுக்கு என்ன வேலை, எழுந்திரிச்சதும் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்புற வேலை. மிச்ச வேலையெல்லாம் நான் தானே பார்க்கணும். பூண்டு வந்துட்டு க்ளீன் பண்ணி உரித்து எடுத்து அதை நசுக்கி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து நல்லா சிறுக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா லைட்டாக சிறுவை ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வல்லாரக்கீரை வந்துட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வேக வைக்கணும். வல்லாரக்கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முறப்பாக இருக்குங்க. நல்லா வேக வைக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். நல்லா நம்ம சிறுக கட் பண்ணிவிட்டு அதை வேக வச்சோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நான் வந்துட்டு டைம் இல்லாதால தான் அப்படி போட்டுட்டேன். இது வந்துட்டு வெங்காயத்தோல் பூண்டு தோல். நான் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிங்களுக்கு வெங்காயத்தோல் பூண்டு தோல் அப்புறம் முட்டைத்தோல் காய்கறி தோல் எது இருந்தாலுமே அப்பப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு போயிட்டு செடிங்களுக்கு ஊற்றிடுவேன். நைட்டு வேக போட்ட முட்டைத்தோலுமே இதில் இருக்குது. அப்புறம் இப்போ உரித்து வச்சுருக்க வெங்காயத்தோல் பூண்டு தோல் இது ரெண்டும் இருக்குது. இப்போ இது வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே இருக்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே செடிங்களுக்கு தண்ணி விடும்போது இதை கொண்டு போய் அந்த செடிங்களுக்கு ஊற்றிடுவேன். திரும்பவும் சொல்கிறேன், வல்லாரக்கீரையில் லைட்டாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் சேர்த்தே வேக விடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக மொறப்பாக இருக்கும். அதனால் நல்லா சிறுக கட் பண்ணி நல்லா குழ குழன்னு வேக வச்சுக்கோங்க.
நான் வந்துட்டு பருப்பு வேக வச்சேன் இல்லைங்களா, அது பாருங்கள் வெறும் பருப்பு மட்டும்தான் வேக வச்சுருக்கேன். ஒரு சில டைமில் இதிலையே பருப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சு அப்புறமா தாளிப்பு கொடுப்பேன். இன்றைக்கி பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தாளிப்பு கொடுத்துட்ருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா பூண்டு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா செவுற விடுவோம். லைட்டாக ஜீரகம் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த எண்ணெயில் வந்துட்டு லைட்டாக இல்லை லாஸ்ட்டாக இறக்க போகும்போது கூட லைட்டாக ஜீரகத்தை நுணுக்கி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுப்போம். வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியுமே போட்டுப்போம். தக்காளியை போட்டு தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வதங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி ஏற்கனவே கீரையில் வந்துட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதனால் தக்காளியில் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டு நல்லா செவர வதங்கட்டும். இப்போ அந்த தக்காளியோடைய பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வல்லாரைக்கீரை, அந்த வல்லாரைக்கீரையை வந்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிப்போம்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம பருப்பு வந்துட்டு வேக போட்டு அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு தேவையான அளவுக்கு இந்த கீரையில் போட்டுப்போம். போட்டு தண்ணியெல்லாம் விட தேவையில்லைங்க, நல்லா இதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா போட்டு ஒரு நாலு பரட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி விடுங்க. அவ்வளோதாங்க வல்லாரைக்கீரை பொரியல். பருப்பு போட்ட பொரியல்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை கூட்டு தாங்க செஞ்சுருக்கேன், பருப்பு போட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது வல்லாரைக்கீரை. இந்த கீரையை வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் நான் நிறைய வந்துட்டு மாடியில் தான் வச்சுருக்கேன், இருந்தாலுமே வேஸ்ட்டு பண்ணிவிடுவேன். இப்போல்லாம் வந்துட்டு அப்பப்போ ஏதாச்சும் செஞ்சுக்கிறது. ரசம் வச்சுருக்கேன், கூட சாப்பாடு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு கதிருக்கு இதை தான் கொடுத்து விட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.